இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் பைமோட். மஞ்சள் பூசணிக்காயின் ஆரோக்கிய நன்மைகள். பூசணிக்காய் ஒரு பருமனான சத்தான ஆரஞ்சு காய்கறி, மேலும் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவு. இதில் கலோரிகள் குறைவாக இருந்தாலும் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. இவை அனைத்தும் அதன் விதைகள், இலைகள் மற்றும் சாறுகளிலும் உள்ளன. பூசணிக்காய் என்பது ஒரு வகையான பூசணிக்காய் ஆகும். இதை மக்கள் பெரும்பாலும் பாரம்பரிய ஹாலோவின் அலங்காரம் அல்லது நன்றி செலுத்தும் பை நிரப்பியாக நினைக்கிறார்கள். இருப்பினும் பூசணிக்காயின் சதை பிரபலமான பண்டிகைகளுக்கு வெளியே பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. பூசணிக்காயை இனிப்பு வகைகள், சூப்கள், சாலடுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் வெண்ணெய்க்கு மாற்றாக கூட சேர்க்க பல வழிகள் உள்ளன. இங்கே பூசணிக்காயின் பல நன்மைகளை ஆராய்வோம், ஊட்டச்சத்து மதிப்பை வழங்குவோம், மேலும் ஆரோக்கியமான உணவில் பூசணிக்காயை சேர்ப்பதற்கான வழிகளை பார்ப்போம். பூசணிக்காயில் உள்ள பீட்டா கரோட்டின் சில வகையான புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்க உதவும். பூசணிக்காய் பல விதமான அற்புதமான நன்மைகளை கொண்டுள்ளது. அவற்றில் பீட்டா கரோட்டின் சிறந்த அறியப்பட்ட ஆதாரங்களில் ஒன்றாகும். பீட்டா கரோட்டின் என்பது ஆரஞ்சு காய்கறிகள் மற்றும் பழங்களுக்கு துடிப்பான நிறத்தை அளிக்கவும் ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றி ஆகும். உடல் உட்கொள்ளும் எந்த பீட்டா கரோட்டினையும் வைட்டமின் ஏ ஆக மாற்றுகிறது. அதிகளவு பீட்டா கரோட்டின் உள்ள உணவுகளை உட்கொள்வது ஏற்படலாம். மஞ்சள் பூசணிக்காயின் பின்வரும் நன்மைகள்: சில வகையான புற்றுநோய்களை உருவாக்கும் அபாயத்தை குறைத்தல், ஆஸ்துமா மற்றும் இதய நோய்களுக்கு எதிராக பாதுகாப்பை வழங்குகிறது, வயது தொடர்பான மாகுலர் சிதைவின் அபாயத்தை குறைத்தல். பூசணிக்காய் போன்ற தாவர உணவுகளை அதிகமாக சாப்பிடுவது உடல் பருமன் மற்றும் ஒட்டுமொத்த இறப்பு அபாயத்தை குறைக்கிறது என்று பல ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது ஒரு நபருக்கு நீரிழிவு மற்றும் இதய நோய்களை தவிர்க்கவும், ஆரோக்கியமான மற்றும் முடியை மேம்படுத்தவும், ஆற்றலை அதிகரிக்கவும், ஆரோக்கியமான உடல் நிறை குறியீட்டை அதிகரிக்கவும் உதவும். இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துதல். பூசணிக்காய் சாப்பிடுவது இதயத்திற்கு நல்லது. பூசணிக்காயில் உள்ள நார்ச்சத்து, பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் சி ஆகியவை இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்கின்றன. புற்றுநோய் அபாயத்தை குறைத்தல். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடத்தப்பட்ட ஒரு ஆய்வு புரோஸ்டேட் புற்றுநோயில் பீட்டா கரோட்டின் நிறைந்த உணவுக்கும் கட்டியை அடக்குவதற்கும் இடையே ஒரு நேர்மறையான உறவை குறிக்கிறது. நீரிழிவு நோயை தடுப்பதும் கட்டுப்படுத்துவதும். உணவில் பூசணிக்காயை சேர்ப்பது நீரிழிவு நோயையும் இரத்த சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்த உதவும். வயது தொடர்பான கண் பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்கிறது.
பூசணிக்காயில் ஏராளமான ஆக்சிஜனேற்றிகள் உள்ளன. வைட்டமின் சி, வைட்டமின் இ மற்றும் பீட்டா கரோட்டின் ஆகியவை கண் ஆரோக்கியத்தை ஆதரிக்கின்றன மற்றும் வயதானவர்களுக்கு ஏற்படும் சிதைவு சேதத்தை தடுக்கின்றன. தேசிய கண் நிறுவனம் நடத்தியது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரு மருத்துவ பரிசோதனை வயது தொடர்பான கண் நோய் ஆய்வு என்று அழைக்கப்படுகிறது. வைட்டமின் சி, வைட்டமின் இ மற்றும் பீட்டா கரோட்டின் அதிக அளவுகள் வயது தொடர்பான மாகுலர் சிதைவின் அபாயத்தை கணிசமாக குறைப்பதாக முடிவுகள் காண்பித்தன. இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் பைமோட்.